वाचस्पतिं विश्वकर्माणमूतये मनोयुजं वाजे अद्याहुवेम। स नो नेदिष्टाहवनानि जोषते विश्वशम्भोरवसे साधुकर्मा। भद्रं कर्णेभिः शृणुयाम देव। भद्रं पश्येमाक्षभिर्यजत्राः। स्थिरैरङ्गैस्तुष्टुवागुंशस्तनूभिः। यशेम देवहितं यदायुः। स्वस्ति न इन्द्रो वृद्धश्रवाः। स्वस्ति नः पूषा विश्ववेदाः। स्वस्ति नस्तार्क्ष्यो अरिष्टनेमिः। स्वस्ति नो बृहस्पतिर्दधातु। ॐ शान्तिः शान्तिः शान्तिः।
ஓம் நிமேதश्च பருச்சேபश्च பிரம்மவாத்யமவதேதாம் அஸ்மின் தாராவார்த்ரே அக்னிஞ்சனயாவ யதரோ நோ பிரம்மீயானிருதி நிமேதோப்யவதத் சதூமம ஜனயத். Vedhathi Suvai யில் வேதம் தற்கால வாழ்க்கையில் தேவையான விஷயங்களை எவ்வாறு கூறுகின்றது என்பதை நாம் இரண்டு வாரங்களில் பார்த்தோம். இப்பொழுது நம்முடைய கல்வியானது வெறும் ஏட்டுச் சுரைக்காக சுரைக்காயாக இல்லாமல் நடைமுறையில் உபயோகப்படுவதாகவும் அதனுடைய பயனை நாம் அடைவதற்கு தகுந்த முறையில் கற்க வேண்டும் என்பதையும் திருவள்ளுவர் அழகாக கூறினார். கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இதே கருத்தை வேதமானது மிக அழகாக ஒரு கதையின் மூலம் கூறுகிறது. ஒரு வேத குருகுலத்தில் பாடசாலையில் நிர்மேத பருச்சேப என்ற இரண்டு மாணவர்கள் படித்தார்கள். அவர்கள் யாகங்கள் செய்யும் பொழுது அக்னி பகவானை துதி செய்யும் சில மந்திரங்களை கற்றுக்கொண்டு வந்தார்கள். அந்த மந்திரங்களுக்கு சாமிதேனி என்று பெயர். அந்த மந்திரங்களை சொன்னாலே ஈரவிறகாக இருந்தாலும் இந்த மந்திரத்தின் சக்தியினால் அதில் நெருப்பு உண்டாகும் என்று ஆசிரியர் கூறினார். அந்த மந்திரங்கள் பிரபோவாஜா அபித்யவஹ ஹவிஷ்மந்தோ கிருதாச்சியா என்று ஆரம்பித்து பதினோரு மந்திரங்கள் இருக்கின்றன.
அந்த மந்திரங்களை எல்லாம் கற்று முடித்து கல்வி முடிந்த பிறகு வீட்டிற்கு செல்லும் வழியில் இந்த இரண்டு மாணாக்கர்களுடைய ஒரு சம்வாதம், ஒருவருக்கொருவர் பேசிக் கொள்கிறார்கள். ரிமேதశ్చ பருச்சேபశ్చ பிரம்மவாத்தியம் அவதேதாம். ஒரு மாணவன் மற்றொருவனை பார்த்து கேட்கிறான், நானும் நீயும் கற்றுக்கொண்ட கல்வியை நடைமுறையில் சரியாக இருப்பதா என்பதை பார்க்க வேண்டும் என்று. உடனே அங்கு இரண்டு மரக்கட்டைகள், ஈரமாக உள்ள விறகு கட்டைகள் இருக்கின்றன. இந்த அக்னியை வளர்க்கும் மந்திரத்தை சொன்னால் யார் சொன்னால் உடனடியாக அதில் நெருப்பு வருகிறது என்று நாம் அதை பரீட்சை பண்ணி பார்த்து விட வேண்டும் என்று ஆலோசனை செய்து நிருமேதோப்யவதத் சதூமம ஜனயத் பருச்சேபோப்யவதத் சதூமம ஜனயத். இங்குதான் கற்கும் விதத்திலும் அதை நாம் உணர்ந்து கொண்டு அதை பயன்படுத்தும் விதத்திலும் கல்வியானது பயனில் வேறுபடுகின்றது என்பதை அழகாக வேதம் காட்டுகிறது. நிர்மேதா என்ற மாணாக்கன் அந்த மந்திரங்களை சொன்னான். உடனே அந்த விறகு கட்டையிலிருந்து லேசாக புகை ஏற்பட்டது. உடனடியாக அடுத்த மாணவன் பருச்சேபன் பருச்சேபோப்யவதத் சோக்னிமஜனயதிருஷ இத்யப்ரவீத். இந்த பருச்சேபன் என்ற மாணாக்கன் சொன்ன உடனே மற்றொரு கட்டையில் அதேபோல் ஈரமாக இருந்ததில் உடனடியாக நெருப்பு கடகட என்று எரிய ஆரம்பித்தது. உடனே மற்றொரு மாணாக்கன் அவனை கண்டு பொறாமைப்படவில்லை. ரிஷயித்யப்ரவீத். கல்வி என்பது குணங்களையே வளர்க்குவதுதான் சரியான கல்வி. ஏ முனிவர் போன்றதான சக்தி சிறப்பு வாய்ந்தவனே, நானும் நீயும் ஒரே மாதிரியாக ஒரே நேரத்தில் ஒரே ஆசிரியரிடம்தான் கல்வி கற்றோம். யத் சமாபத் வித்வ கதாத்வம் அக்னிமஜீஜனோ நாஹமிதி. அப்பேற்பட்டதான கல்வியை பயன்படுத்தும் பொழுது எனக்கும் உனக்கும் பயனில் ஏன் வேறுபாடு? கதாத்வம் அக்னிமஜீஜனஹா ந அகம். நீ சொன்னவுடன் நெருப்பு ஏற்பட வேண்டும் என்ற பயன் முழுமையாக ஏற்பட்டது, நான் சொல்லும் பொழுது ஏற்படவில்லை, என்ன காரணம் என்று அவனை இவன் கேட்கிறான்.
சாமிதேனீனாமேவாஹம் வர்ணம் வேதேத்யப்ரவீத்யத்கிருதவத் பதமனூச்யதே ச ஆசாம் வர்ணஹ. அந்த சொன்னதான செய்யுள்களில் அல்லது மந்திரங்களில் கருத்து என்ன என்பதை நன்கு உணர்ந்து மனதில் அதை நான் தியானம் செய்து கொண்டு உணர்ந்து கொண்டே நான் சொன்னேன். வர்ண என்றால் ரகசியமான ஒரு விஷயம். கிருதவத் பதமனூச்யதே ச ஆசாம் வர்ணஹ. கிருத என்ற பதம் நெய் என்பதான பொருளை குறிக்கிறது. நெய்யானது நெருப்பிற்கு மிகவும் பிடித்தமான உணவு. அதை சொல்லும் பொழுது இந்த நெய் போன்றதாக இந்த மந்திரமே உன்னை வளர்ப்பதாக இருக்க வேண்டும். வர்ணம் வேதேத்யப்ரவீத். ஆக நாம் கற்ற கல்வியை மனதில் புரிந்து கொண்டு அதே நினைவாக இருந்து நாம் நடைமுறையில் செய்தோமேயானால் முழுமையான பலன் ஏற்படுகிறது. ஏனோ தானோ என்று அந்த மந்திரங்களை கவனிக்காமல் இருந்தால் ஏற்படுவதில்லை. ஆகினால்தான் இன்றும் மாணவர்கள் கவனமாக அதை கற்று அதையே ஆலோசனை செய்தாலே ஒழிய நமக்கு நல்ல பலன்களோ கண்டுபிடிப்புகளோ வருவதில்லை என்பதை சூக்ஷமாக வேதம் கூறுகிறது. அது மட்டுமல்ல, நாம் ஒரு விஷயங்களை லாபம் அடைய வேண்டுமே ஆனால் ஒருவனாக தனியாக இருந்து செய்வது சரியல்ல. இரண்டு பேர் கூட்டுறவு நாட்டுயர்வு, கூட்டுயர் கூட்டுறவே நாட்டுயர்வு என்றதான் ஒரு பெரிய கருத்து இன்றைய தினம் எல்லா இடங்களிலும் பரவலாக பேசப்படுகிறது, நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இதை வேதம் எவ்வாறு சொல்லுகிறது என்று பார்ப்போமா? பெரும் கதையே இதற்காக ஏற்பட்டுள்ளது. ஒரு நேரத்தில் கத்ரு சுபர்ணி என்ற இரண்டு பெண்மணிகளுக்குள் யார் உலகத்தில் சிறந்த அழகி என்றதான ஒரு போட்டி ஏற்பட்டு தான் என்று ஒவ்வொருவரும் நினைத்தார்கள் என்று கதை ஆரம்பிக்கிறது. கத்ருஷ்சவை சுபர்ணி சாத்மரூபயோரஸ்பர்தேதாம் சா கத்ரு சுபர்ணீம ஜெயத். விவரமாக இந்த கதை சென்ற போதிலும் அதனுடைய சுருக்கத்தை நாம் இங்கு கவனிக்க வேண்டும். போட்டி நடந்த பிறகு போட்டியில் தவறானதாக ஒரு தீர்மானம் ஏற்பட்டு விட்டது. கத்ரு என்பவள் சுமாரா இருந்தாலும் அதை தீர்மானம் செய்தவர்கள் கத்ருவை ஜெயித்தவள் என்று சொன்னால் உடனடியாக அந்த பந்தயத்தின்படி ஜெயித்தவளிடம் தோற்றவள் அடிமையாக இருக்க வேண்டும் என்று கண்டிஷன், ஒரு நிபந்தனை.
சுபர்ணி என்றதான பெண்மணி அவளுக்கு அடிமையாக சில நாட்கள் இருந்தால் மனதில் மிகவும் கஷ்டம் ஏற்பட்டது. அப்பொழுது இந்த சுபர்ணியின் பிள்ளைகளாக பெண்களாக இருக்கக்கூடிய காயத்ரி, திருஷ்டு, ஜெகதி என்றதான மூன்று குழந்தைகளும் அம்மாவிடம் கேட்டார்கள், ஏனம்மா அழுகிறாய்? குழந்தைகளே, சொல்லி பயனல்ல, அடிமையில் நான் சிக்கிக்கொண்டேன், இதிலிருந்து விடுபட வேண்டுமென்றால் விண்ணுலகிலிருந்து சோம என்று சொல்லக்கூடிய அமிர்தத்தை கொண்டு வந்து இவளுக்கு கொடுத்தால் விடுதலை பெறுவேன் என்று சொன்னாள். உடனடியாக பெண்கள் எல்லாம் இது என்ன பெரிய விஷயம், பெற்றோருக்கு கடமையாக செய்கிறோம் என்று மூத்தவளான ஜெகதி என்றவள் ஒரு ஒரு வரிக்கு, அதாவது ஒரு லைனுக்கு பதினாலு எழுத்துக்கள், நான்கு லைன்கள் கொண்டால் ஒரு மீட்டர், ஐம்பத்தி ஆறு எழுத்துக்களாக உள்ள ஜெகதி என்றதான ஒரு பெண்மணி இங்கிருந்து விண்ணுலகம் சென்றாள். சதுர்தசாட்சரா சதீ சா பிராப்யன்யவர்த்ததா. ஆனால் அங்கு சென்ற பொழுது அவர்களிடம் வாதாடி போராடி அமிர்தத்தை பெற முடியவில்லை. நேர்மாறாக இரண்டு எழுத்துக்களை அவர்கள் எடுத்துக்கொண்டு விட்டார்கள். ஆகவே அவள் பன்னெண்டு எழுத்துக்களோடு நாற்பத்தி எட்டு எழுத்துக்களோடு வந்துவிட்டாள். வரும்பொழுது அங்கிருந்து பசுமாடுகளையும் வேறு சில பொருள்களையும் எடுத்துக்கொண்டு வந்தாள். ஆனால் எதிர்பார்த்த பலன் இல்லை. அடுத்தபடியாக திருஷ்டுப் என்பவள் திரையோதசாட்சரா சதி, ஒரு லைனுக்கு பதிமூணு என்று ஐம்பத்தி ரெண்டு எழுத்துக்களுடையவளாக சென்று அங்கு சென்ற பிறகு அதே கதைதான். இவளாலும் அந்த வெற்றி கிடைக்கவில்லை, இரண்டு எழுத்துக்கள் போய்விட்டது. தட்சிணா என்றதை எடுத்துக்கொண்டு இங்கு வந்து விட்டாள். மூன்றாவதாக புறப்படும் காயத்ரி என்று சொல்லக்கூடிய பெரிய மந்திரம், அந்த பெண்ணானவள் சதுரக்ஷரா சத்யஜயா ஜோதிஷா தமஸ்யா அஜாபியருந்தா, இரண்டு பேர்களுடைய தோல்வியின் ரகசியத்தை உணர்ந்த காயத்ரியானவள், நாம் தனியாக செல்லக்கூடாது, நாம் ஒருவரை சகாயமாக கூட்டுறவாக எடுத்து சென்றோமேயானால் வெற்றி பெறலாம் என்று ஆலோசித்து அஜயா, அஜா என்ற பெயருடையதான தன் தோழியுடன் இங்கிருந்து விண்ணுலகம் சென்றாள். அஜா என்பவள் மூலமாக சில உதவிகளும் சில சௌகரியங்களும் ஏற்பட்டு பலம் அதிகரித்ததால் இந்த காயத்ரி சந்தஸானது வாதாடி போராடி அந்த சோமா என்ற அமிர்தத்தை கொண்டு வந்ததோடு மட்டுமல்லாமல் தனது மூத்த சகோதரிகள் இரண்டு பேர்களுடைய இரண்டு இரண்டு எழுத்துக்கள் அங்கு அழிந்து விட்டன அல்லவா, அதையும் சேர்த்து நான்கு எழுத்துக்கள் ஒரு பாதத்துக்கு இருந்த காயத்ரியானவள் அந்த நாளையும் சேர்த்து சதுரக்ஷரா சத்யஜயா ஜோதிஷா தமஸ்யா அஜாபியருந்தத தஜாயா அஜத்வம் சா சோமஞ்சாஹரச்சத்வாரி சாட்சராணி சாஷ்டாட்சரா சமபத்யதா. இந்த கதையில் உணர்த்துவது என்னவென்றால், குறிப்பாக நாம் தனி மனிதனாக செய்ய முடியாததான ஒரு வேலை நாம் தகுந்த மற்றவரோடு கூட்டு உறவு வைத்துக்கொண்டு நாட்டின் உயர்வுக்காக பாடுபடுவோமே ஆனால் நமக்கு வெற்றி என்பது நிச்சயமாக ஏற்படும் என்ற கருத்தை அழகாக சொல்லி, அன்றையிலிருந்துதான் இந்த காயத்ரி என்றதான மீட்டரில் உள்ள மந்திரங்களுக்கு பெருமை அதிகம். இன்று கூட சொல்கிறார்கள், தாய்க்கு சிறந்த தெய்வமில்லை, காயத்ரியில் சிறந்த மந்திரம் இல்லை என்று. அப்படி ஒரு கதையின் மூலம் இதை சொல்கிறது. அருமையான விஷயம் இன்றைய தினம் பேசப்படுவது, எல்லோருக்கும் அடிப்படையான தேவைகள் மூன்று: இருக்க இடம், உடுக்க உடை, உண்ண உணவு. இதை நம்முடைய தைத்திரிய உபனிஷதானது ஆவஹந்தி ஹோமத்தில் இந்த மூன்று விதமான தேவைகளையும் சொல்லி, இவை நாட்டில் எல்லோருக்கும் ஏற்பட வேண்டும் என்று பல பேர் சேர்ந்து கூட்டாக பிரார்த்தனை செய்து ஹோமம் செய்வதை நாம் வரும் வாரத்தில் காண்போம்.
सहना.